ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நம்ம ஊரில் சரியான மழை. முந்தா நேரத்தெல்லாம் ரொம்ப வெயில் ஓவராக இருந்துச்சு. ஆனால் அந்த அன்னைக்கு மழை வரல. இன்னைக்கு அந்த அளவுக்கு வெயில் இல்லை, இருந்தாலும் மழை பாருங்க எப்படி இருக்கு சொல்லுங்கள். உங்க ஊர்ல எல்லாம் மழையா என்னன்னு சொல்லுங்க. இங்க வேற நெல்லிக்காய் மரம் அப்படியே அழகா தெரியுது, பச்சை பசையேன்னு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு மணி. ஆறு மணிக்கு இந்த மாதிரி தான் இருக்கு. நம்ம லட்சுமி பாருங்க, இன்னைக்கு வந்து நேரமா ஆடு மாடெல்லாம் மேய்ச்சதுனால தப்பிச்சிட்டாங்க. இல்லைன்னா இப்பதான் மேய்ஞ்சிட்டு இருக்கோம். ஆறரைக்கு தான் அம்மா ஓட்டிட்டு வருவாங்க. இன்னைக்கு நேரமா மேய்ச்சதுனால பரவாயில்ல. மேய்ஞ்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் மழை வந்துச்சு. முன்னாடியே மழை வந்திருந்தா ஆடு மாடே மேய்ச்சிருக்க முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா இல்லையான்னு தெரில, பாட்டுக்கு பேசிட்டு இருக்கிறேன். அம்மா வந்து மீட்டிங் போயிட்டாங்க, இன்னும் வரல. நாங்கள் தான் இருக்கோம். இன்னைக்கு நம்ம வீ வீட்டில் வந்து என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை பயங்கரமாக வர்றதுனால தட்டைப்பயிர் சாப்பாடு வந்து செய்கிறேன். சூடாக செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தட்டைப்பயிர் சாப்பாடு செய்கிறேன். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, தட்டைப்பயிர் வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். தட்டைப்பயிர் சாப்பாடு செய்கிறதுக்கு. அது வேக வச்சதுனால பாத்திரம் வந்து இந்த மாதிரி ஆயிருக்குது. என்னடா பாத்திரம் இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. அது வெந்ததுனால தட்டைப்பயிர் வேக வச்சதுனால சில்வர் பாத்திரம் இந்த மாதிரி ஆயிருக்குது. இப்போ வந்து தக்காளி வந்து தாளிச்சு விட்டுருக்குறேன். தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க, அதாவது அரிசிக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா புளி லைட்டாக கொஞ்சமாக புளி புளி உண்டு போடுங்க. புளி ஊற்றினா நல்லாயிருக்கும். புளி ஊற்றாம தான் நான் செய்வேன். எங்கள் அம்மா தான் புளி ஊற்ற சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான் புளி ஊற்றுறதில்ல. தக்காளியே கொஞ்சம் சேர்த்து போட்டேன்னா கரெக்டாக இருக்கும். வந்து மழைக்கு சூடாக இதுதான் நல்லா இருக்கும்ட்டு செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தட்டைப்பயிறு போட்டு அரிசி போட்டு உப்பு கரெக்டாக போட்டால் போதும். இதில் வந்து வரமிளகாய் தூள் மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். வேறு எது எதுவுமே ஆட் பண்ணலைங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த பொடியும் போடக்கூடாது. நீங்கள் வரமிளகாய் தூளே போடனா போடலாம், இல்லை விட்டுறலாம். நான் வந்து கொஞ்சம் போட்டிருக்கிறேன். தக்காளி நல்லா வெந்துடுச்சு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதை நல்லா மசிச்சு விட்டு நம்ம அரிசி போட்டு தட்டைப்பயிறு போட்டு உப்பு செக் பண்ணிட்டு, உப்பு போட்டேன் ஆல்ரெடி. செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிட்டா சூப்பரான தட்டைப்பயிறு சாப்பாடு ரெடி. இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழு மணி, கரெக்டாக ஏழு மணி ஆயிடுச்சு. இன்னும் எங்கள் அம்மா வரல. மழையும் இவ்வளோ நேரம் சரியான மழை. இப்போ தான் லைட்டாக ஓஞ்சிருக்குது. மறுபடியும் திரும்ப வருமா என்னன்னு தெரில. இந்த கேப்பில் எங்கள் அம்மா வந்துட்டால் பிரச்சனை இல்லை, இல்லைன்னா மழையில சிக்கிக்க வேண்டியதான். இப்போவே எங்கே இருக்கிறாங்கன்னு தெரில, வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஃபோன் பண்ணி பார்த்தா ரிங் போக மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வரக்கு ஏழு மணி ஆயிடுச்சு. ஏமா அதே எங்கள் அம்மா பாருங்க, எங்கள் ஸ்டாப்பில் இறங்காமல் பக்கத்து ஸ்டாப்பில் போய் இறங்கிட்டு அது ஃபோனும் பண்ணல.
ஆமாம் சாமி. அது இந்த டோர் சாத்தி சாத்தி வச்சிடறாங்களோ எனக்கு அடையாம தெரியல.
அந்த புது வண்டியில் டோர் லாக் ஆயிரும், அப்புறம் இறங்கும்போது ஓப்பன் ஆகு.
நான் அந்த ப அம்மன் கோயில் போயிட்டு பச்சை நாய் கோயில் வந்ததையுமே இது என்ன ஸ்டாப் நல்லா கேட்குறாங்க.
ம்
நான் பச்சை நாய் அம்மன் கோயில் அம்மன் அம்மன் கோயில் போயின்னு அப்படி ஞாபகமாக சொன்னேன்.
ம்
அதுக்கப்புறம் கோட்டை விட்டுட்டு கதவை சாத்தி சாத்தி வச்சு மழை மேலே சொட சொடன்னு பட்டைய பெய்யுதா அடையாளம் தெரியாது.
ம்
சேவி மில்லுக்கிட்ட போய் இறங்கி தான்
நீ வந்து அங்கே ஏதாவது பக்கம் நின்றுட்டு ஃபோன் பண்ணியிருக்கோன்னு வண்டி எட்டு வர சொல்லி போய் துவட்டு
பட்டையான மழை மழைன்னா கொட்டு கொட்டுன்னு கொட்டிடுச்சு மழை.
தோட்டிட்டு வா. ஆட்டுக்கிட்ட என்ன பண்ணிட்டு இருந்த?
அது ரெண்டுமும் ஒண்ணுக்கு ஒண்ணு மொட்டு மொட்டுன்னு இடிச்சுட்டு கொஞ்சம் பூர்வலா கட்டினேன்.
லட்சுமி லட்சுமி வந்தோடனே வந்து டீ வச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். டீ குடிக்கிறதுக்கு ரெடி ஆயாச்சு. மழையில் நனைஞ்சிட்டு வந்து சும்மாவே டீ குடிப்பேன்.
நடுங்குதுங்க நண்பர்களே. ஐயோ, என்னாலே முடியல. வந்து பசுட்டு இறங்குற போது மழை இல்லை.
ம்
அட ஒரு ரெண்டு எட்டு வச்சனாடி சொட்ட சொடன்னு அத்தனை மழை.
இங்கே சாயந்தரத்துலேருந்து கரெக்டாக அந்த ஆடு மேய்ச்சிட்டு வந்து கட்டினதுலேருந்து மழை. நல்ல வேலை, இல்லைன்னா ஆடு மேய்ச்சிருக்க முடியும்.
ஒரு மழை இருக்குமா?
ம்
அதுதான் காலை இறங்குது மண்ணுக்குள்ள, நடக்கவே முடியல என்னால.
ம் ரொம்ப நேரமாக மழை. இவர் வந்து பெரிய பிஸ்தா காளி மாதிரி நானும் பார்த்துட்டேன். இந்த கண்ணுக்குட்டி கிட்ட போய் அவ்வளோ பெரிய கண்ணுக்குட்டி கிட்ட இப்படியே தான் விளையாட்டு.
வராங்க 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 தாவி கட்டி பிடிக்காத பாரு பதட்டாத.
ம்
கடிக்காத.
அப்புறம் அவன் முட்டினா தெரியும் உனக்கு. அதுவுமே இந்த சைட்லலாம் போய் விளையாடுறதுல இந்த முகத்துக்கு நேராக போய் உட்காந்துக்கிறது
கடிக்கிற மாறத
விளையாட்டு தான். அது அப்படி பண்ணு.
பல்லு ஏது முடுக்கு
ஆஹா, அப்படியெல்லாம் பண்ணாதும்மா. பூனை கூட எப்படி விளையாடுது அது அதெல்லாம் கடிக்காது, அது தெரியும் எப்படி விளையாடணும்.
கடிச்சிச்சுன்னா மாடு தள்ளி.
இப்படிதே இப்படி தாவி கட்டி பிடிச்சிட்டு
இல்லை அப்புறம் காலையில் நம்ம போய் பிடிச்சிட்டு வரோம்ல, கண்ணுக்குட்டி பார்த்தா மட்டும் ஒடியாருதுங்கிற. அந்த அந்த டைகர் எப்படி சுகாஸ் வேன் வந்தால் ஒடியாரும்ல, அது மாதிரி கண்ணுக்குட்டியை பார்த்துட்டா வெக்கடு வெக்கன்னு ஒடியாருது பக்கத்தில் விளையாடுறதுக்கு.
அது முதிச்சு போடுது. அந்த புடிச்சிட்டு வந்து அடுத்த நாளே நான் வீட்டுக்குள்ள இருந்து நீங்க ஊருக்கு போயிட்டீங்களா?
ஆ
அப்புறம் வாழ் வாழ்னு ஒரு சத்தம் கை கைன்னு அப்படி குழந்தை
அது வேணும்னு கூட முதிக்கா தெரியாம முதிச்சிருப்பாவோ.
குழந்தை ஆட்ட கத்துது. ஐயோ என்னடா ஓ இந்த நாய் முடிச்சு போடுதாட்டிருக்குது, ஏதோ ஒன்று முதிச்சு போடுதாட்டிருக்குன்னு பயந்து நடுங்கிட்டு ஓடுறேன்.
ம்
அப்பவும் முதி வாங்கிட்டு ஆட்டுக்கால் மாட்டுக்காலுக்குள்ளேயே உட்காந்துட்டு ஒரு காலம் மட்டும் தான் ஊன முடியல, இப்படி தூக்கிடுச்சு.
பாவம்.
நான் இப்படி மண்டையை மேல வச்சுட்டு அப்படி கத்துது குழந்தையாட்டம்.
ம் பாவம், அதுவும் பாவம் தான். அது ஆறு ஏழு குட்டிகளோடு இருந்துச்சா, அதனால அது விளையாடுறதுக்கே தான் பார்க்குது.
இங்க வேற அங்க வேற இன்னும் வேற அங்க வேற வேற வேற
இப்படியே தான் பண்ணு. ஏய் பா கருப்பா, பா கருப்பா, பிளாக்கின்னு வைக்காம கருப்பான்னு வச்சாச்சு. இது பாரு, அதுக்கு தகுந்த மாதிரி மூஞ்சி கொண்டு போய் தரையில மட்டும் பாரு.
வந்துருச்சு.
வேணுன்னே விளையாடுறதுக்கு வச்சிருந்துருக்குது பாத்தியாமா. இப்போ பாருமா மூஞ்சியை தூக்கிடுச்சு பாத்தியாமா.
பாத்தியா இப்ப தூக்கிடுச்சு பாரு.
ஆ
ஐயோ எத்தனை அருவு எங்க
அதுகளுக்கு தெரியுமில்ல,
எத்தனை அருவு எங்க லட்சுமிக்கு.
குழந்தைங்களுக்கு தெரியும். தொடக்கூடாது, கிருமி இருக்கும்.
குட்டி குட்டி குண்டு.
கருப்பா சாப்பாடு போடணும்.
அம்மா
ஆமா சொல்லிட்டு இருக்கிறேன்ல.
என்ன துளி போட்ட?
அப்புறம்
ஐயோ, நான் இன்னும் அடுப்புலுக்கு நினைச்சுக்கிறேன்.
வச்சது கூட என்ன ஸ்டாப்பை மறந்துட்டு பக்கத்து ஸ்டாப்ல இறங்கிட்டுங்கிற. காப்பி போஸ் இங்கேயே இருக்குது, அடுப்புல இருக்குதுன்னு நினைச்சிட்டேங்கிற.
இந்த பைய மறைச்சிருச்சோன்னு என்னமோ அதை கூட பார்த்து
அங்க டோர் லாக் ஆயிடுச்சுங்கிற, இங்க பையன் மறைச்சு ஷோ ஏமா
இன்னைக்கு என்னமே எனக்கு
கிடக்குற. நான் முந்தானத்து ஆ ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் அலைஞ்சிட்டு வந்தேன்ல தேவையில்லாத, அது மாதிரி நீ இன்னைக்கு அலைஞ்சிட்டு இருக்கிற. அது மழையில இருட்டுல.
சேவி மில்லுக்கு சேவி மில்லுல இருந்து வரேன்.
அது போன் வண்டி இனிமே வண்டி தான் இருக்குதுல்ல, வண்டி இல்லைன்னா பரவாயில்ல. யாராவது வீட்டில் அங்கேயே உட்காந்துட்டு போன் பண்ணலாம்ல நனையாம. மழை நின்னதுக்கப்புறம் வந்து கூட்டிகிட்டு வருவாங்கல்ல.
நிறைய தோட்டக்காரர் வீடு இருக்குது. சரி நான் என்ன நினைச்சிட்டேன், ஒவ்வொரு நாளைக்கு
அதான் ஒரு ஒருத்தர் வீட்டுக்கு போனேன்னு சொன்னேன்.
ஒருத்தர் வீட்டுக்கு போனேன், மகேஷ் கொடுத்த வீட்டுக்கு.
ம் ம்
லைட் எல்லாம் எரிஞ்சிட்டு இருக்குது. இதே மாதிரி தொர போட்டு கிடக்குது வீடு.
எங்கேயோ ஊருக்கு போயிருப்பாங்க.
வேணா லைட் எல்லாம் எரிஞ்சிட்டே இருந்தது.
அந்த மழையிலேயே நடந்து வந்துருக்குறவாரு. இந்த கடை யாருமே வரலையே வழியில.
ஒரு குஞ்சு கூட வரல. அத்தனை அத்தனை ஊத்துற மழையில யாராச்சும் வெளியேட்டி பார்ப்பாங்களா?
மழையில யார் வருவாங்க? ம்
நீ வேற.
நீ ஒண்ணுதான் இப்படி பண்ணிட்டு இருக்கிற இன்னும் இந்த காலத்துல. கேட்டா எல்லாம் இது என்ன இந்த அம்மா இப்படி இருக்குது அநியாயத்துக்கு அப்படிம்பாங்க.
நாம அப்புறம் புடிச்சிட்டு ஒவ்வொரு டைம் பத்து மணி வரையும் மேய்ஞ்சிட்டேன்.
யாராவது வீட்டில் உட்கார அப்படியெல்லாம் பத்து மணி வரைக்கும் பெய்யுமா? இப்ப பாரு நின்று போச்சு. டக்குன்னு நீ வீட்டுக்கு வந்தாலும் நின்று போச்சு.
இருந்தாலும் நம்ம நேரங்க மேய்ஞ்சிட்டே இருந்து நான் என்ன உட்காந்துட்டு இருக்க முடியும்? நனைஞ்சும் போயிட்டேன் இறங்கின உடனே.
தயா பா தயா.
ஈரத்தை வந்து முதல் மாத்தோணுங்கிறக்கோசரம் ஒடியார அவசரமா தோட்டிட்டு
தலை துவட்டுனியா?
நைன்.
காப்பி ஆறிய போச்சு கொஞ்சம் எனக்கு.